Welcome to Kollywood Talkies. சாதாரணமா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நண்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தமிழ் சினிமாவிலையும் நண்பர்கள் கூட்டணி உண்டு. இயக்குனர்கள், இசையமைப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள் என அவர்களுக்குள்ளேயே நட்பு கூட்டணி உண்டு. அப்படி நண்பர்களா இருந்து பிறகு கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்த பிரபலங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகர் ஆர்யா, விஷால், ஜெயம் ரவி, விஷ்ணு, விக்ராந்த், ஜீவா என இவர்கள் கூட்டணி மிக பெரியது. ஆனா இவர்கள் சமீபத்துல பிரிஞ்சிட்டதா ஒரு செய்தி வெளியாச்சு. இயக்குனர் கௌதம் மேனன் இயக்கினால் அதில் இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் தான் ஒரு காலத்துல இருந்தது. ஆனால் சில படங்களில் இவர்களின் கருத்து வேறுபாடு காரணமா இணைந்து பணியாற்றாமல் இருந்தாங்க. பிறகு நடிகர் அஜித் நடிப்பில் வெளியான என்னை அறிந்தால் திரைப்படத்துல மீண்டும் இந்த கூட்டணி இணைந்தாங்க. இயக்குனர் Selvaragavan இயக்கத்துல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்தவர் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா. இவர்கள் கூட்டணி என்றாலே அந்த படத்தின் மீதும் பாடல்களின் மீதும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இவர்கள் கருத்து வேறுபாடு காரணமா சில படங்கள்ல இணைந்து பணியாற்றல. அதே போல இயக்குனர் ஏ எல் விஜய் மற்றும் வெற்றிமாறன் இயக்கிய அனைத்து படங்கள்லையும் இசையமைத்தவர் ஜி we Prakash. பிறகு இசையமைப்பாளர் ஹீரோவாக நடிக்க துவங்கியதால் இந்த கூட்டணியும் உடைந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.